ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு வீடு, resale வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது சவுத் ஃபேஸிங்கில் 600 square feet, 900 square feet of லேண்டில் 2 கார் பார்க்கிங் வச்சு நல்லா கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. கார் பார்க்கிங் வச்ச வீடு தான். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 63 lakhs வருங்க. கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரலாம். எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் பாருங்கள், நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், சுற்றி வீடுங்களாக இருக்க பகுதியில் தான். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமுங்க. மேலே வந்து ஒரு பெரிய பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக் தான் பார்த்தோம். இந்த சைட்லேயும் ஒரு சின்ன பாத்ரூம் வச்சுருவாங்க. இது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து அழகான ஒரு டிசைனில் மெயின் டோர் இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு வந்து நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கேன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு போடுங்கன்ட்டு. இது வந்து ரெனோவேட் பண்ணி தராங்க. கீழே வந்து 6 இயர்ஸ் ஓல்டுங்க. மேலே இப்போ தான் கட்டியிருக்கோங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் கிச்சன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க, வித் அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குங்க. படிக்கட் கீழேயும் ஒரு டாய்லெட் இருக்குங்க. மேலே வந்து அழகாக வந்து ஹால் சீலிங்லாம் வந்து பூசியே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மேலே போனீங்கன்னா மேலே வந்து ஒரு பெட்ரூம் வருங்க. இது வந்து ஃபுல்லாக எலிவேஷன் டிசைன்லாம் நல்லா வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது மேலே ஒரு சின்ன பால்கனி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு பெரிய பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூம் தாங்க. மேலேயும் சீலிங் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இது வந்து அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பால்கனி ஏரியாங்க. ஸோ இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைல்ஸ்லாம் நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டைல்ஸ்லாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்தோம். இது போனால் மாடிக்கு போகிற வழிங்க. 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ரேட்டில் கோவூரில் எங்கேயுமே வீடு கிடையாதுங்க. அதனால் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன்.